Welcome to Jeevajothy herbal. இந்த ஹெர்பல் சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா பர்சனலாகவே சாப்பாடுங்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சாப்பாடு நமக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சாப்பாடாக சாப்பிட்ணும் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து நம்மளுடைய பற்கள் தான். பல்லில் போய் ஏதாவது சிக்கிரும், இல்லை பல்லு ஆல்ரெடி கேவிட்டிஸ் இருக்கும். ஸோ அதனால சொத்த பல்லாக இருக்கிறனால சாப்பிட்டாலும் கூசும். ஸோ இந்த பிரச்சனை தான் நம்ம சாப்பாட்டுக்கு ரொம்ப தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பற்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. நம்ம பற்கள் பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிக்கும்போது பற்களை பற்றி நம்ம வந்து ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஒரு டென்டிஸ்ட் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டா நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரீசனுக்காக இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் டாக்டரை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி அதைத்தான் நான் வீடியோவாக போட போகிறேன். ஸோ டாக்டர் வந்து பற்களை பற்றி பேசும்போது அடுத்தடுத்து பேசும்போது நிறையா வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் எனக்கு வந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக ஒவ்வொரு பல்லில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டை பற்றி பார்க்கலாம், அடுத்தது அதுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொன்றா பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பற்களை பற்றி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈறு. இந்த ஈரில் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பற்கள் இருக்கக்கூடிய ஈர்கள் பகுதியில் வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ நம்மளோட ஈர் பகுதியை எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த டாக்டரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெஷல் டாக்டர் வந்து பல்லுக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல டாக்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா doctor Valli, dentist specialist. So இன்றைக்கி அவங்கக்கிட்ட தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ஈர்கள் பற்றி. சரிங்களா? வா.
கம்ஸ் அப்படின்னா கம்ஸ்க்கும் டீத்க்குமே உங்களுக்கு பெருசா அந்த எந்த டிஃப்ரென்ஸ் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கம்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னா டீத் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு நல்லா இருக்கும். நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த பிரஷிங் ப்ராப்பரா இருக்கு நம்மளுக்கு, அந்த இடத்துல சாப்ப நம்மளுக்கு நிறைய கேல்குல நம்ம பிளாக் டெப்ரிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்மளுக்கு உணவு துகள்கள் அதுல தங்கி தங்கி நம்மளுக்கு அன்னன்னைக்கு கிளீன் பண்ணிட்டோம்னா அது கட்டி ஆகாது. நம்ம நாளடைவுல விடும்போது அது ரொம்ப கட்டியா செட்டில் ஆகி நம்ம கம்ஸ்ல தான் இறங்கும். அப்படி இறங்க இறங்க நம்மளுக்கு கம்ஸ் பாதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்க போன் பாதிச்சிடும். அப்படி இருந்ததுன்னா போன் நம்மளுக்கு கரைய கரைய பல்ல ஆட ஆரம்பிக்கும். இதெல்லாம் தான் நம்மளுக்கு அந்த பின் விளைவுகள் ஒவ்வொன்றும். நம்மளுக்கு வந்து பல்லு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுக்கு கம்ஸ் போன் எல்லாமே நம்மளுக்கு அதுல அடங்கிரும். அப்ப இதுக்கு நம்ம இதை மெயின்டைன் பண்ணாதான் பல்ல காப்பாற்ற முடியும். ஸோ அந்த கம்ஸ் வந்து நம்ம எப்போதுமே நல்லா மார்னிங் ப்ரஷிங் முடிச்சுட்டு நல்ல ஒரு நம்மளோட ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, இண்டெக்ஸ் ஃபிங்கர்னு சொல்ற, அதை வச்சு நல்லா நம்மளுக்கு மசாஜிங் கொடுக்கலாம். எல்லா கம்ஸ்ல வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மேலே ஆகட்டும் கீழே ஆகட்டும் உள்ள பல்லுக்கு உள்ள சர்ஃபேஸ் ஆகட்டும், ப்ரஷிங்கும் அதே மாதிரி தான் உள் சர்ஃபேஸ்லயும் எப்பவுமே பண்ணணும். நல்லா நம்ம ஒரு டூ மினிட்ஸ் நல்லா அந்த கம்ஸை மசாஜ் பண்ணி கொடுக்கும் போது அந்த கம்ஸ் கொஞ்சம் பிளட் ஃப்ளோ நல்லா உங்களுக்கு கிடைக்கும். அது கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும். நம்மளுக்கு அந்த அழுக்கு எவ்வளவு தூரம் நம்ம சேராம பாத்துக்கிறோம். அதே மாதிரி ஸ்மோக்கிங், ஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப பண்ண பண்ண அந்த கம்ஸ் உண்டான அந்த வாயில இருக்கிற அந்த பிளட் ஃப்ளோவே நம்மளுக்கு குறைஞ்சிரும். ஸோ அந்த இதெல்லாம் தான் நம்மளுக்கு அந்த கம்ஸ் இன் இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு உண்டான ரீசன்ஸ். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மசாஜிங் அதெல்லாம் பண்ணி நம்ம கம்ஸ் கரெக்ட் பண்ணி.
ரொம்ப ரொம்ப thank you Valli madam. நீங்கள் வந்து எப்படி நம்மளுடைய பல்லில் இருக்கக்கூடிய கம்ஸ், அதாவது ஈர்ப்பகுதியை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக, தெளிவாக, நிதானமாக, ரொம்ப சீக்கிரமாகவும் சொல்லி முடிச்சிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கு. இந்த வீடியோ கேட்குறவங்க எல்லாத்துக்கும் இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வள்ளி மேடம் இன்னும் நிறைய டிப்ஸ் நமக்கு வந்து பற்களுக்காக கொடுக்க போகிறாங்க. நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.